கிளிநொச்சி பளை பகுதியில் நேற்றிரவு போலீசாரை இலக்கு வைத்து நடத்தப்பட்ட துப்பாக்கி பிரயோகம் குறித்து விரிவான விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. பளை கச்சார்வெளி பகுதியில் போலீஸ் ரோந்து சேவை வாகனம் ஒன்றை இலக்கு வைத்து இந்த துப்பாக்கி பிரயோகம் நடத்தப்பட்டிருந்தது. இந்த வாகனம் தினமும் இரவு வேளையில் இரணைமடு மற்றும் முகமாலை ஆகிய பகுதிகளுக்கிடையில் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்படுவதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் இடம்பெற்ற போது வாகனத்தில் 4 போலீசார் இருந்த போதிலும் அவர்களுக்கு இதன்போது பாதிப்பு ஏற்படவில்லை. வாகனத்துக்கும் சேதம் ஏற்படவில்லை என போலீசார் குறிப்பிட்டனர். T56 ரக துப்பாக்கியால் 3 தடவைகள் சுடப்பட்டுள்ள அதேவேளை பின்னர் மேற்கொள்ளப்பட்ட தேடுதலின் போது துப்பாக்கியின் ஒரு பகுதி மீட்கப்பட்டுள்ளதாகவும் சம்பவம் இடம்பெற்ற பகுதியில் கைவிரல் அடையாளங்கள் சேகரிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். போலீஸ் விசேட அதிரடி படையினரால் குறித்த பகுதியில் சோதனைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ள அதேவேளை போலீஸ் மோப்ப நாய்களும் இதற்காக பயன்படுத்தப்பட்டுள்ளன. இதேவேளை பளை பகுதியில் தொடர்ந்தும் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர்.